Hi students, TET exams இன்னைக்கு நடந்த பேப்பர் டூ எப்படி இருந்தது தேர்வு, ஸ்டூடெண்டோடைய ஃபீட்பேக்ஸ். இன்னைக்கு நடந்த பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு நடந்த டெட் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் மாணவர்கள் வந்து இந்த டெட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்பீர் ஆயிருக்காங்க. இதுல ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக் எப்படி இந்த தேர்வு இருந்தது அப்படின்னு சொல்லி நம்முடைய மாணவர்களிடம் வந்து நாம கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் எப்படி இருக்குன்னா, தமிழ் இங்கிலீஷ் இந்த ரெண்டு பகுதியும் ரொம்ப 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 ஈஸியா இருந்ததாகவும், psychology statement type of questions இருந்ததாகவும், மற்றபடி சோசியல் இந்த பகுதிகள் வந்து கொஞ்சம் எளிமையா இருந்ததாகவும் ஆர்ட்ஸ் மேஜர் மாணவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல சயின்ஸ் மேஜர் மாணவர்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப ஈஸி, காமன், சைக்காலஜி காமன், உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸும் கொஞ்சம் அனலிட்டிக்கலாகவும் கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்றதாகவும் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல மேக்ஸ் மேஜர் மாணவர்கள் வந்து சம் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து பத்துல கொஞ்சம் வந்து ஈஸி கொஸ்டின்ஸும் இதுல கொஞ்சம் இருந்திருக்கு, மாடரேட்டாவும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸ் மேக்ஸ் வந்து இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல சயின்ஸ்ல வந்து எளிமையான கொஸ்டின்ஸும் உள்ள இருந்திருக்கு, ரொம்ப அனலிட்டிக்கலான ஒரு கொஸ்டின்ஸும் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரியும் மாணவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த தேர்வுல பாஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா, இல்ல பாஸ் பண்ண ரேஷியோ வந்து குறைவா இருக்கா அப்படின்னு நம்ம அவர்களிடம் கேட்டதுக்கு அவங்க சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, பாஸ் எல்லாம் ஈஸியா பண்ணிடலாம் சார், இது வந்து ஒரு ரொம்ப அவ்வளவு டிஃபிகல்ட்டான தேர்வு, கடந்த தேர்வுகளோட கம்பேர் பண்றப்போ வந்து இது வந்து அவ்வளவு பெரிய கடினமான ஒரு தேர்வு இல்லை, எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் தாராளமாக இதை எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த டெட்டு பேப்பர் டூ வந்து ஒரு எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப கடினம் கிடையாது, ஓகே, நல்லா நல்லா மார்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கல, ஒரு ஆவரேஜா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட அந்த மாணவர்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. சோ இந்த எக்ஸாம்ஸ்லயும் நம்மளால ஈஸியா பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸோட நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு நகருவோம். டெட் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, விரைவில் ரிசல்ட் வரப்போகுது. நம்ம ஆன்சர் கீ இப்போ நம்முடைய யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்தது இந்த டெட் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் நியமன தேர்வு நம்முடைய பயிற்சி மையத்துல ஆரம்பிக்க போறோம். இந்த நியமனத்திற்கு தேர்வுக்காக ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். எஸ்டிடி அண்ட் பிஆர்டி அனைத்து மேஜர் மாணவர்களுமே நான் டெட்டுல பாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பேப்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டும் பேப்பர் டூல இருக்க அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே நாம ஒரு இலவச வகுப்புகள் நான்கு நாட்கள் வந்து இலவச வகுப்புகள் நடத்துறோம். இந்த இலவச வகுப்புகள் நம்மளுடைய ஆல் மேஜர்ஸ்க்கும் நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். என்ன டேட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதியில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே நான்கு நாட்கள் தொடர்ந்து செவன் தேர்ட்டில இருந்து நைன் தேர்ட்டி வரைக்குமே அந்த கிளாஸஸ் வந்து ஜூம் மீட் மூலியமா நம்ம நடத்த போறோம். சோ இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல நம்மளுடைய குவாலிட்டி நீங்க எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். ஒரு ஃபேக்கல்ட்டி எப்படி கிளாஸ் நடத்துறாங்க, எப்படி டெஸ்ட் வைக்கிறாங்க, எப்படி மெட்டீரியல்ஸ் பண்றாங்க, இந்த அடுத்த தேர்வுல விரைவில் நியமன தேர்வு அறிவிக்க போறாங்க, அந்த தேர்வுல நம்மளை எப்படி பாஸ் பண்ண வைக்க போறாங்கன்றதுக்கான ஒரு சாம்பிள் முன்னோட்டமா நீங்க வந்து இந்த மாடல் கிளாஸஸ் நீங்க பார்க்கலாம். இது வந்து டோட்டலி ஃப்ரீ தான், இதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் கிடையாது.
இந்த ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம அந்த ஃபோர் டேஸ்ல எடுக்கக்கூடிய பிபிடி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஃப்ரீயாவே அந்த குரூப்ல வந்து அப்லோட் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம ஃப்ரீயாவே டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். அது ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட் இருந்து up to four thousand rupees வரைக்குமே டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்து நம்ம கொடுக்க போறோம். இல்ல லாஸ்ட் யூஜி எக்ஸாம்ஸ்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல செம்ம ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். அதாவது இருநூத்தி எண்பது அரசு ஆசிரியர்களை வந்து ஒரே அட்டம்ப்ட்ல உருவாக்கியிருந்தோம். ஒரு பயிற்சி மையத்தின் மூலியமா இருநூத்தி எண்பது மாணவர்களை வெற்றி பெற வச்சது ஒரு பெரிய சாதனை. அதே மாதிரி இந்த பேட்ச்ல ஆல் மேஜர்ஸும் நம்ம எடுக்க போறோம். அவர்களுக்கு ஒரு தரமான ட்ரைனிங் ஒன்று கொடுத்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி இன்ச் பை இன்ச்சு உங்களை ஃபாலோ பண்ணி விரைவில் வரக்கூடிய அந்த தேர்வுல ஸ்டேட் மார்க் எடுக்க வச்சு லோக்கல்லே ஜாப் வாங்க வைக்கிறதுக்கான பயிற்சிகளை கொடுக்க போறோம். எந்த மாதிரி பயிற்சி கொடுக்க போறோன்ற எல்லா விவரமுமே இந்த ஃப்ரீ கிளாஸ்ல உங்களுக்கு நாங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க போறோம். இந்த ஃப்ரீ கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்போடைய சேனல், அதே போல டெலிகிராம் குரூப்புடைய சேனலும் நாங்க வந்து லிங்க்ல போட்டிருக்கோம். அதுல ஒவ்வொரு மேஜருக்குமே அந்த லிங்க்ஸ் இருக்கும். அந்த லிங்க்ல போய் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த குரூப்ல உங்களுக்கு நாங்க அப்டேட் பண்ணுவோம். ஓகே, நியூ கிளாஸஸ், இந்த ஃப்ரீ கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நியூ கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து தேர்வு முடிகிற வரைக்குமே உங்களுக்கு ஒரு செம்ம எக்ஸ்ட்ரானரியான கிளாஸஸ் கொடுக்க போறோம். சூப்பரா உங்களை ஃபாலோ பண்ணி இன்ச் பை இன்ச் படிக்க வச்சு உங்களை பாஸ் பண்ண வைக்க போறோம். அது மெரிட் தான் எங்களுடைய டார்கெட்டு. ஒரு ஸ்டேட் டாப்பரா இருந்தா தான் நீங்க சொந்த ஊர்ல ஜாப் வாங்க முடியும். அதற்கான பயிற்சியை நம்மளோட பயிற்சி மையம் இப்ப ஸ்டார்ட் பண்ணுது. ஓகே, இந்த டெட் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ஹாப்பி. நாம அடுத்தது நியமன தேர்வுக்கு ரெடி ஆகணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எனி டைம் நமக்கு நமக்கு நோட்டிபிகேஷன்ஸ் அறிவிக்க வரலாம். Okay, wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.